தயவு செய்து கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் ஒத்துழைங்க. தம்பி, மாடு பிடிக்கிறத தவிர மத்த ஆளா வெளியே இருங்க.
டாடா சொல்லி போட்டோம்.
கேட்டு கவுந்து பையன். டேய், அதே மாதிரி டேய், பூரா நீங்க கண்டிப்பா வெளியே இருங்க.
Okay, your time start now.
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti
Rasu Thevar நினைவாக ராஜா தேவர் அவரது மறை காலை.
அந்த காலையில் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகர் ஜி எம் வேலு பிரதர் சார்பாக
திருமணப்பதி என் கே எஸ் கோபால் நண்பர்கள் மிக துட்டிப்போடு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய திருப்புவன ஒன்றியத்தினுடைய செயலாளர் மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் ப திவாகர் அவர்கள் சார்பாக ஒன்று இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகின்றுள்ள மதுரை மாவட்டம் ஜி எம் வேலு அவர்களையும் அருண் அவர்களையும் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேலி கே தனாயனமூர்த்தி கலா அவர்களுடைய புதல்வர்கள் டி கார்த்திக் டி ஞானபாலன் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி அழைக்கிறது செல்வது அவர்கள் தந்து கொண்டிருக்கின்ற ஆழ்வார்புரம் டவர் கணேசன் அவர்களை ஜி எஸ் பழக்கடை உரிமையாளர் டவர் கணேசன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருவது அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவந்தி ஒன்றிய கவுன்சிலர் மணிகண்டன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
பாக்கியம் போர்வெல்ஸ் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமான வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய திருப்புவன ஒன்றியத்தினுடைய செயலாளர் மதிப்பிற்குரிய அன்பு சகோதரமா திவாகர் அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காலையா
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக தேடி அம்மாச்சி நினைவாக ஏனாதி சவுந்தர் மற்றும் வடமாத்திர வழக்கறிஞர் வினோத் மற்றும் வேளாங்குளம் பாண்டியர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமாக சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பான காலையா, அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற முக்குலத்தோர் எழுச்சி கழகத்தினுடைய நிறுவன தலைவர் கவிக்குமார் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையில் சிறந்த காளை, காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
இல்லை யாரறிவு படைத்த ஒன்பது நண்பர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி
ராசி தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறை காலை.
அந்த காலை சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் சிவகங்கை மாவட்ட அறங்காவலருமான மதிப்பிற்குரிய அண்ணன் ஏ ஆர் ஜெயமூர்த்தி அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கல்மேடு தமிழ்நாடு காவல்துறை கார்த்திக் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள முக்குலத்தோர் எழுச்சி கழகத்தினுடைய நிறுவன தலைவர் அன்பு அண்ணன் கவிக்குமார் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை ஓட்டி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? மாணவர்களே, மாற்ற உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடம் வரையுற்றது.
காலை களம் முடித்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தலை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக வீரசாமி அடி முனிசாமி அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு
தேலி மண்ணிலே அழகநாச்சி அம்மன் கோவிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
புலியை முரத்தால் விரட்டியடித்த புறநானூற்று தமிழச்சியின் தாய்ப்பால் குடித்து வளர்ந்த தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
வி மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறை காலை.
அந்த காலை அடக்கியே வீரோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்திட ஜி எம் வேலு பிரதர் சார்பாக திருமணப்பதி எம் கே எஸ் கோபால் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிற்காக வருகின்ற ஜி எம் வேலுமுருகன் அன்பு தம்பிகள் சுபாஷ் ஆழ்வார்புரம் டவர் கணேஷ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேலும் இந்த மாதிரி சிறப்பு பரிசாக பூவந்தி மடப்புரம் சென்னை மொபைல்ஸ் கடை உரிமையாளர் திருப்புவனம் அபூர்வா மொபைல்ஸ் கடை உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாதிரி சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய திருப்புவன ஒன்றிய செயலாளர் மதிப்பிற்குரிய அன்பு செல்வமா திவாகர் அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக தேவி காந்தி பழக்கடை மதுரை அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேனி கே தனாயுதமூர்த்தி கலா அவருடைய தவ புதல்வர் ஞானபாலன் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக நயினார்பேட்டை ஆர் வேலுமுருகன் பாங்கோ சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமாக வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களம் பதிப்பதற்காக
நான்காவது சுற்றில் களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம்
கூத்தாண்டன் சுப்பிரமணியன் சேகரன் ராமசாமி நினைவாக
வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காலை
அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக
வாகுடி பால தண்டாயுத பாலனி துணையோடு
விஜி ஸ்பார்டன்ஸ் நண்பர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
நேரங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
தலைவிழி உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலையா,
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா.
வெற்றி பரிசை எட்டு படுத்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆடுபுடி வீரர்களை மாற்றினுடைய உரிமையாளர்களை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்தே நிமிடம்.
இந்த நாட்டின் சிறப்பு பரிசாக ஜி எம் வேலுமுருகன் அன்பு தம்பிகள் ஆழ்வார்புரம் சுபே சுபாஷ் தவர் கணேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
ஆடவிட்டு ரசிப்பது jallikattu.
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட்டம் மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே இளமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு
மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறை காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகர் ஜி எம் வேலு பிரதர் சார்பாக
திருமணப்பதி என் கே எஸ் கோபால் நண்பர்கள் துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக ஸ்ரீ வரத முனீஸ்வரர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் அஞ்சூர் நாடு தேவி கே ராஜா முனீஷ்குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்டம் கூத்தாண்டன் சுப்பிரமணியன் சேகரந்த ராமசாமி நினைவாக
வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காலை
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மாகுடி பால தண்டாயுதபாணி சுவாமி துணையோடு விஜி ஸ்பாட்டன்ஸ் நண்பர்கள்
தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகர் என்றாலே தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு
சீட்டியை கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகம் ஆதரவால் இந்த கடுமையான போட்டியிலே மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.